அனைவருக்கும் தீபாவளி பரிசு தமிழக அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முக்கிய அறிவிப்பை சற்று முன் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதன்படி முதியோர் ஓய்வூதிய திட்டம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் என அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. முதியோர்கள் கைரேகை பதிவு தோல்வியடைந்தாலும் கையெழுத்து பெற்றுவிட்டு வேட்டி சேலைகளை வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தியிருக்கு. இது அடுத்த வாரம் முதல் வழங்கப்பட உள்ளதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பு முதியோர் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளி பண்டிகைக்கும் இலவச வேட்டி சேலை என்பது கொடுக்கப்படும், பொங்கல் பண்டிகைக்கும் இலவச வேட்டி சேலை என்பது கொடுக்கப்படும். பொங்கல் பண்டிகை கொடுப்பது அனைத்து ரேஷன் அட்டைகளுக்குமே கொடுப்பாங்க. ஆனால் தீபாவளி பண்டிகைகளுக்கு முதியோர்களுக்கும் அதே போல ஓய்வூதியமாகக்கூடிய அந்த நபர்களுக்குமே இலவச வேட்டி சேலை என்பது கொடுப்பது ஒரு வழக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அடுத்த வாரங்களில் இருந்ததா திங்கட்கிழமைக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த முதியோர்களுக்கும் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய அந்த நபர்களுக்குமே இலவச வேட்டி சேலை வழங்குவதற்குரிய அறிவிப்பை தமிழக அரசு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி பரிசாக அந்த முதியோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய விதமாக அமையக்கூடிய அப்படிங்கிற தகவல் தற்சமயம் ஆகியிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த முறை அந்த கைரேகை என்பது முதியோர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கைரேகை என்பது விழுவதிலே ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது. அப்படி கைரேகை பதிவு விழாத நபர்களுக்கு அவருடைய கையெழுத்தை வாங்கி கொண்டு அந்த இலவச வேட்டி சேலைகளை கொடுக்குமாறு தமிழக அரசு அறிவுறுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.